மதுரை மாநகர் செல்லூர் பகுதியில் சாலைகளில் பெருக்கெடுத்து ஓடிய கழிவு நீர் நடவடிக்கை எடுக்காத மாநகராட்சி நிர்வாகத்தை கண்டித்து பொதுமக்கள் சாலை மறியல். மதுரை மாநகராட்சி 23வது வார்டுக்குட்பட்ட செல்லூர் அய்யனார்கோவில் 5வது தெரு உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளிலும் கடந்த சில நாட்களாக தெருக்களில் கழிவுநீர் குழாய்களிலிருந்து வெளியேறி தேங்கி நிற்கிறது. இதனால் அப்பகுதியில் கடும் துர்நாற்றம் வீசுவதோடு அப்பகுதியைச் சேர்ந்த முதியவர்கள், குழந்தைகளுக்கு நோய் தொற்று ஏற்படும் நிலை உள்ளது. இந்நிலையில் தங்களது தெருவில் தேங்கி வரும் கழிவுநீரை அகற்றுவதற்கு நடவடிக்கை எடுக்கக் கோரி மாநகராட்சி அதிகாரிகளிடம் பலமுறை அப்பகுதி மக்கள் கோரிக்கை மனு அளித்துள்ளனர். ஆனால் மாநகராட்சி அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்காத நிலையில் நாள்தோறும் சாலையில் நடந்து செல்ல முடியாத அளவிற்கு தெருக்களில் கழிவு நீர் தேங்கி கொசு தொல்லை அதிகரித்து குழந்தைகள் முதல் அனைத்து தரப்பினரும் கடும் பாதிப்புக்குள்ளாகியுள்ளனர். இதையடுத்து தங்களது புகார் மீது நடவடிக்கை எடுக்காத மாநகராட்சி நிர்வாகத்தை கண்டித்து மதுரை செல்லூர் தத்தநேரி மேம்பாலத்தின் கீழமர்ந்த அப்பகுதி மக்கள் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது மதுரை மாநகராட்சிக்கு எதிராக கண்டன முழக்கங்களை எழுப்பியவாறு சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்ட பொதுமக்களிடம் செல்லூர் காவல்துறையினர் பேச்சுவார்த்தை நடத்தினர். பின்னர் மாநகராட்சி அதிகாரிகளும் நேரடியாக பேச்சுவார்த்தை நடத்திய பின்பாக போராட்டத்தை கைவிட்டு புறப்பட்டுச் சென்றனர். இதுகுறித்து பேசிய அப்பகுதி பெண்கள், தங்களது பகுதியில் கழிவுநீர் பல மாதங்களாக தேங்கி நிற்பதால் நாள்தோறும் சிரமத்தை சந்தித்து வருகிறோம். குழந்தைகள் நோய் தொற்றுக்கு ஆளாகி வருகின்றனர். கடும் துர்நாற்றம் வீசுவதால் வீடுகளில் இருக்க முடியாத நிலை உள்ளது. ஆனால் மாநகராட்சி நிர்வாகம் பல மாதங்களாக இதனை கண்டுகொள்ளவில்லை. இதனால் போராட்டம் நடத்தியுள்ளோம். இதனையும் கண்டுகொள்ளாமல் மாநகராட்சி நிர்வாகம் இருந்தால் தொடர்ந்து போராட்டம் நடத்துவோம் என தெரிவித்தனர்.
ஐயனார் கோயில் 5வது தெரு 23வது வார்டு. இந்த தெருல வந்து தண்ணி இல்லாத நாளே கிடையாது. ஒண்ணு மழை தண்ணி இல்லைன்னா சாக்கடை தண்ணி. இப்ப ப்ளூ கலர் பைப்புன்னு ஒண்ணு எக்ஸ்ட்ரா விட்டுருக்காங்க. அதுல இருந்து தண்ணி கட்டுக்கடங்காம போய்கிட்டு இருக்கு. மக்கள் அந்த தண்ணியை நாங்க கேட்கல. சாக்கடை தண்ணி இல்லாம இருக்கணும் முதல்ல சொன்னோம், அதையும் கேட்கல. இப்ப அந்த ப்ளூ கலர் பைப்பு தண்ணி இந்த மாசம் இந்த 5 மாசமா அந்த தண்ணி கிடக்கு. நாங்க எத்தனை தடவை வந்து நாங்க சொல்லியிருக்கோம். வயசானவங்க வலிக்கு கீழே விழுகுறாங்க.
அவளே கரெக்டா பேசுறா, பேசு.
ஆமா,
எங்களுக்கு சாக்கடை தண்ணி எங்களுக்கு கிளியர் பண்ணி கொடுக்கணும். 4-5 வருஷமா இதே தெருவில் நாங்க ரொம்ப பாடுபட்டு இருக்கோம்.
பிரச்சனைன்னு சொன்னா வர்றாங்க
பச்சை குழந்தைங்களும் விழுந்து எந்திரிக்கிறாங்க, பெரியவங்களும் விழுந்து எந்திரிச்சு போயிட்டு இருக்காங்க. ஆபரேஷன் பண்ண முடியாம வீட்டுல கிடந்துட்டு இருக்காங்க. ரொம்ப சிக்கல்ல இருக்கோம்.
சார், பிரச்சனைன்னு சொன்னா வர்றாங்க, வந்து வந்து தண்ணி உரியிறாங்க.
ஒரு எமர்ஜென்சினா ஒரு ஆட்டோ கூட அந்த தெருக்குள்ள வர மாட்டேங்குது சார்.
ஒரு மணி நேரம் தான் தாங்குது, அப்புறம் வந்துருது. ஆம்புலன்ஸ் வர மாட்டேங்குது, ஆட்டோ வர மாட்டேங்குது.
ஒரு குப்பை வண்டி கூட வர மாட்டேங்குது இந்த தெருக்குள்ள. ஒரு குப்பை வண்டி வர மாட்டேங்குது. எங்கிட்டு போய் நாங்க குப்பை போடுறது? சாக்கடை வரி, பாதாள வரி, எல்லா வரியும் நாங்க குடுக்குறோம்ல. அப்புறம் அது எதுவுமே வர மாட்டேங்குது எங்க தெருக்குள்ள.
ஊருக்கு கூட வர
அப்புறம் ஓட்டு கேட்டு மட்டும் வர்றாங்க. ஓட்டு கேட்டு எதுக்கு இந்த தெருக்குள்ள வர்றாங்க?
வரி கட்ட போயில குப்பை வரி கட்டு, குப்பை வரி கட்டுமா?
குப்பை வரி கட்டு, எல்லா வரியும் கட்டு. ஒரு குப்பை கார்பரேஷன்காரங்க ஏமா இந்த தெருக்கு எங்க அவங்க எப்படி வர சொல்றேன்னு கேக்குறாங்க.
வரியெல்லாம் கட்ட மாட்டோம்ப்பா. இதுக்கு வழி பிறக்காம
எந்த வரியும் கிடையாது, எந்த வரியும் தர மாட்டோம்.
வரி கட்டாம போட்டா ஃபைனை போட்டு விடுறீங்க. அந்த ஃபைனுக்கு பயந்துகிட்டு நாங்க கட்டி விட வேண்டியதா இருக்கு.
ரோடு கட்டு போடையில பெரிய பைப்பு வச்சுட்டா ரோடு போடுறதுன்னு சொல்லுங்க.
அந்தந்த வேலையை பார்த்து தானே அவங்க செய்யணும். குப்பை வரி வாங்குறாங்க, சாக்கடை வரி வாங்குறாங்க, வீட்டு வரி வாங்குறாங்க. அந்த வரியெல்லாம் வாங்கி என்ன செய்றாங்க?
ஒரு ஒரு வீட்டுக்கு எவ்வளவு வரி வாங்குறாங்க? அந்த வரியை வாங்கி ரோட சரி பண்ணாலே போதுமே. உங்க காசு நாங்க கேட்கலையே, கவர்மெண்ட் கிட்ட இருந்து நாங்க காசு கேட்கல.
ரோட சரி பண்ணா நாங்க எப்பயும் செய்யறோம், நாங்க செய்வோம்ல.
நாங்க கட்டுற வரியை எங்களுக்கு செலவு பண்ணுங்க.
நான் போராடுனா
அதையும் செய்யாம நீங்களே
மக்களுக்காண்டி செய்யுங்க,
போ விரட்டி விடுறாங்க.
ரோட பாருங்க. நாங்க கலெக்டர் ஆபீஸ் போறோம்.
மக்களுக்காண்டி செய்யுங்க. ஏன் அப்புறம் எப்படி உங்களுக்கு இது பண்ணுவாங்க?
பிள்ளைங்களுக்கு காய்ச்சல் வருது, எப்படி சார் சொல்றாங்க?
தீர்வு கிடைக்கல நாங்க கலெக்டர் ஆபீஸ்ல போய் மறியல் பண்ணதான் செய்ய போறோம்.
ஏன் சார் வீட்டுல இருக்கிற தண்ணி கீழே ஊத்தி விட்டு போறாங்க. இப்ப ரோட்ல சாக்கடை ஓடுது, அதெல்லாம் என்ன செய்வீங்க நீங்க? அதுல கொசு வராதா?
ஒரு அந்த ஆபீசர் எல்லாம் வர்றாங்க, இங்க எங்கிட்ட எங்கிட்ட மேடு போட்டிருக்கோம், அது மேல ஏறி போறாங்க.
அதுல நோய் வராதா?
ஆனா நாங்க பொதுமக்கள் ஆனா அந்த சாக்கடை தண்ணிக்குள்ள தான் நடந்து வர வேண்டியதா இருக்கு.
நாங்க அதுக்குள்ளே நடக்கிறோம். எத்தனை பேர் கீழே விழுந்துட்டாங்க தண்ணி வழி.
வீட்டுல போய் காலை சொன்னா அவங்க வரவே மாட்டேங்கிறாங்க. இந்த போ வர வர சொன்னா வரவே மாட்டேங்கிறாங்க.
வாட்ஸ்அப்ல போட்டிருந்தா ஏற்றுக்கொள்ளப்பட்டது.
கலெக்டர் யாரு வர மாட்டேங்கிறாங்க.
அதை சொல்லுங்க. முத போட்டோ எடுத்து போட்டு ஆபீசருக்கு அனுப்புனா உங்கள் புகார் தகுந்த அதிகாரியிடம் ஒப்படைக்கப்பட்டது, அதுக்குண்டான நடவடிக்கைகள் எடுக்கப்படும்.
சொல்றேன்,
இந்த ஒரு வார்த்தை தவிர வேற எதுவும் வர மாட்டேங்குது, ஆளுகளே வர மாட்டேன்றாங்க.
அதோட முடிச்சு வர மாட்டேங்கிறாங்க.
செய்யற வரைக்கும் போராட்டம் ஆரம்பிச்சா ஆரம்பிச்சா இருப்பா, வந்து செஞ்சா பாப்பா. திருப்பி நாளைக்கு நான் திருப்பி இந்த போராட்டம் பண்ணுவோம்.
10 நாளா
இதோட முடியாது, அடுத்து வந்து பெரிய போராட்டம் எடுப்போம்.
வீட்டை விட்டு வெளியேற்ற முடியல.
சரி பண்ணாதான் நாங்க
அந்த நடவடிக்கை இப்ப எடுக்கலன்னா அடுத்து நாங்க கலெக்டர் ஆபீஸ்ல போய் தான் சார் நாங்க மறியல் பண்ணுவோம்.
எல்லாருமே செல்லுல எடுத்து எடுத்து போறீங்க. இது ஒரு முடிவு எடுங்க எல்லாம் சேர்ந்து.
உள்ளூர் செய்திகள் முதல் உலகச் செய்திகள் வரை தெரிந்து கொள்ள Madurai Murasu சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.